இந்த பரிபூரணனை சித்த சிகாமணியை, இந்த மூச்சு காற்று தான் மேலே மணியாக மாறும். நம்முடைய ஆண் தத்துவமும் பெண் தத்துவமும் விந்து தத்துவம் மேலே மணியாக மாறும். மாறினா அதுதான் நம்ம உடல் எடுத்த ரசம், அப்பா உடம்புலேருந்து வந்த ரசம். அந்த ரசம் மணியாக மாறும். அந்த மணி என்னெல்லாம் செய்யும்? அது ஒரு பெரிய ஆட்டம், பெரிய அணு. அந்த அணுக்குள்ளே அவ்வளோ ஆற்றல் இருக்கான்னா இருக்குது. அந்த அணுக்கள் சாதாரணமான அணுக்கள் இல்லை. அதை வள்ளல் பெருமான் தனக்குள்ளே அந்த மணியாக அது கட்டுகின்ற பொழுது அந்த மணியை பற்றி சிறப்பாக அகவலிலே சொல்லுவார். பார்வதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சர ஒளிமணியே. என்ன ஒளிமணி? சர ஒளிமணி. சரண என்ன? மூச்சு காற்று. அப்போ ஒளி எங்கே தோன்றுகிறது? சரமாகிய மூச்சு காற்றிலே உருவாகுது ஒளி. ஒளி காற்று. பூர்ணானந்த சரயோகத்திலே சொல்லுவார்கள், நீ நாசியிலேருந்து ஒரு கண்ணாடி எடுத்து வச்சுக்கோ, இந்த கண்ணாடிக்கு முன்னாடி மூக்கின் அருகிலே வச்சுக்கிட்டு அந்த மூக்கு துவாரம் வழியாக வர்ற வெளியே வர காற்று அது மேலே விட்டேன்னு சொன்னால் சில பொழுது வட்ட வடிவம் வரும், சில பொழுது மூன்றாம் பிறை மாதிரி வரும், சில போது அந்த வட்டமும் இருக்காது, இதுவும் இருக்காது, சும்மா லேசாக மேகம் மாதிரி படியும். அந்த படிக்கிற அந்த உருவத்தை வைத்து தன்னுடைய ஆயுளை பரீட்சை செய்து கொண்டார்கள். அந்த காலத்தில் ஆயுள் நெருங்குவதை உணர்ந்தார்கள். அதோட அந்த இடத்துல இருந்தால் அந்த ஒளிமணியில், அந்த ஜோதிமணியில், அந்த சித்த சிகாமணியில், அந்த மனோன்மணியில் உள்ளே இருக்கின்ற போது அது என்ன சொல்லும்? இந்த உலகத்தையும் இந்த உடலையும் பற்றி சொல்லும். அது மிகப்பெரிய விஷயம். அதை அவர்கள் கண்டு கொண்டார்கள். அவர்கள் கண்டு கொண்டார்கள். அதை கண்டு கொண்டதை நமக்கு எழுதி கொடுத்துருக்காரு. அந்த ஒளிமணி தான் உள்ளே இருக்கிறது. அதுதான் வள்ளல் பெருமான் சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதியை, அதை யாரெல்லாம் அடைந்தார்களோ அப்படிப்பட்ட அந்த பதியை, பதின்னு சொன்னேன், பதி பசு பாசனெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த உடலை நடத்துகின்ற அந்த ஆன்மாவுக்கு பதின்னு பேர், புருஷன் பேர். இந்த உடம்பு தான் சதி, உடம்புக்குள்ளே இருக்கிற அவர் தான் பதி. அப்போ சதி. ஆக பதியை அமர்ந்த தயாநிதியை, அவர் எப்பவுமே தயாவாக தான் இருக்கார். ஏன்னா அவர் நடுவில் இருக்கார். இந்த உடல் எடுத்து வந்த அது நடுப்பகுதியில இருந்து இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த நடுவில் இருக்கிற அதை யாரால் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்முடைய சுவாச காற்றிலே அது இயங்கவில்லை. நடுவிலே ஒரு காற்று ஓடிக்கொண்டிருக்கிறது, நமக்கு உணரவே இல்லை. வலது பக்க சுவாசம் இடது பக்க பகுதியும், இடது பக்க சுவாசம் வலது பக்க பகுதியும் இடம் வலமாக மூளையினுடைய செயல்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இது உண்மை. நடுவில் ஒரு ஆற்றல் செயல்பட்டுக்கிட்டு அது ஞானிகளுக்கு மட்டும்தான். அது நடுநாடின்னு சொல்லுவாங்க.